Ambulimama kathaigal.
அஹிம்சையை கடைபிடித்தான். ஜமீன்தாரர் வீரேந்திர சௌத்ரி ஆண்டுதோறும் காளி பூஜையை வெகு விமர்சையா நடத்தி வந்தாரு. மேலதாளங்கள் முழங்க புரோகிதர்கள் வேத மந்திரங்களை கணீர்னு ஓதி பலவித பண்டங்களை படைப்பாங்க. நூத்துக்கணக்கில் ஆடுகள் பலியிடப்படும். இதை ருசியா சமைச்சு பூஜையை பார்க்க வந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு விநியோகம் செய்வாங்க. அவங்களும் காளி தேவியோட மகா பிரசாதம்னு சொல்லி சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியா போவாங்க. இதுல சிலர் ஆடுகள் வெட்டப்படுற கோரமான காட்சியை பார்க்க சகிக்காம கண்களை மூடிக்குவாங்க. இல்ல அந்த சமயத்துல வேற எங்கேயாவது போயிடுவாங்க. சிலர் ஆடுகள் துடிதுடிச்சு சாகிறத பார்த்து மகிழ்ச்சி அடையிறதும் உண்டு. இது ஜமீன்தாரரும் அவரோட நண்பர்களும் கூட கண்டு ரசிக்கிறது வழக்கம். இது மாதிரி பல ஆண்டுகள் நடந்துகிட்டே இருந்தது. ஒரு முறை பூஜைக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய சிப்பந்திகள் வந்தப்போ சௌத்ரி திடீர்னு இந்த ஆண்டுலேருந்து இனி ஒருபோதும் காளி தேவிக்கு ஆடுகளை பலியிடக்கூடாதுன்னு கட்டளையிட்டாரு. இதை கேட்ட அவரோட நண்பர்களும் பணியாட்களும் திகைச்சு போனாங்க. ரொம்ப காலமா இருக்கிற வழக்கத்தை இவர் எப்படி தடுக்கலாம்? ஆண்டுக்கு ஒரு முறை நல்லா பக்குவப்படுத்தப்பட்ட ருசியான மாமிசத்தை சாப்பிடுற வாய்ப்பை இழக்கிறோமேன்னு அவங்களோட மனசு குமுறுனுது. இனிமே இது கிடைக்காதேன்னு கூட ஆத்திரப்பட்டாங்க. அவங்க ஜமீன்தாரணிய பார்த்து, அம்மா, நீங்க காளி தேவியோட பரமபக்தை. காளி பூஜை ஆண்டுக்கு ஒரு முறை தான் விமர்சையா நடத்தப்படுது. இது வரைக்கும் தேவியை மகிழ்விச்சு வந்த ஆடுகளை பலியிடுற வழக்கத்தை கைவிட்டுடுறதா? காளி தேவி கோபம் கொண்டா என்ன ஆகுமோ? அதனால இதை நிறுத்தாம தொடர்ந்து ஆடுகளை தேவிக்கு பலியிடணும்னு ஜமீன்தாரர்கிட்ட எடுத்து சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. ஆனா ஜமீன்தாரணியோ, காளி தேவிக்கு ஆடுகளை பலியிடுறது எனக்கும் சிறிதும் பிடிக்கல, அது தெய்வீக சூழ்நிலையே பாழாக்குதுன்னு சொன்னா. ஆனா அவங்களோ, நீங்க சொல்றதும் சரிதான், எதுக்கும் நீங்க இது பத்தி அவர்கிட்ட ஒரு முறை பேசிதான் பாருங்களேன்னு வற்புறுத்தினாங்க. ஜமீன்தாரணியும் அரை மனசா ஒத்துக்கிட்டு அவங்கள அனுப்பினா. மறுநாள் காலையிலேயே ஜமீன்தாரணி தன்னோட கணவர் இருக்கிற அறைக்கு போய், காளி பூஜையில ஆடுகள் வெட்டப்படணும்னு உங்க நண்பர்கள் விரும்புறாங்க, அந்த வழக்கத்தை நிறுத்திட்டா தெய்வ தண்டனை கொடுக்குமோன்னு பயப்படுறாங்க, புத்திசாலிகளான அவங்க சொல்றத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமேன்னு சொன்னா. ஜமீன்தாரரோ, அவங்களா புத்திசாலிகள், கொஞ்சமும் ஈவு இறக்கம் இல்லாதவங்க, நீயும் அவங்கள மாதிரி தானான்னு கண்ணீர் விட்டுக்கிட்டே கேட்டாரு. ஜமீன்தாரணி பதறி போய், ஏன் கலங்குறீங்க, நான் ஒன்னும் இரக்கமற்றவள் இல்லைன்னு சொன்னா. ஜமீன்தாரரும், பல வருஷங்களா நான் மாமிசத்தையும் மீனையும் கடிச்சு மென்னு சுவைச்சு வந்தேன். போன ஆண்டு அப்படி செய்ய சிரமப்பட்டேன். ஏன்னா என்னோட பற்கள்ல பாதி அப்பவே விழுந்துட்டு. அப்ப நான் ரொம்ப சிரமப்பட்டதை பார்த்து யாருமே இறக்கப்படல. இப்போவோ என்னோட பற்கள் எல்லாம் விழுந்துட்டு. இந்த பொக்க வாயை வச்சுக்கிட்டு மாமிசத்தை எப்படி கடிச்சு மென்னு சாப்பிட முடியும்? அதனாலதான் நான் சாப்பிட முடியாத மாமிசத்தை வேறு யாரும் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி கட்டளையிட்டேன்னு சொன்னாரு. அதை கேட்ட ஜமீன்தாரிணி பலமா சிரிச்சு, இதுதான் நீங்க அஹிம்சையை கடைபிடிக்க காரணமான்னு கேட்டா. ஜமீன்தாரர் மௌனமானாரு.